தமிழக அரசின் இந்து சமய அறநிலைத்துறையில கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ராமேஸ்வரம் அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோவில்ல பல்வேறு பணியிடங்களை நிரப்புவதற்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. தமிழ் புலவர், பிளம்பர், வாட்ச்மேன், சானிட்டரி ஒர்க்கர் போன்ற மொத்தம் எழுபத்தி ஆறு பணியிடங்கள் நிரப்பப்பட இருக்கு. Eighth, I T I, B A, M A படிச்சவங்க, பதினெட்டு வயசுல இருந்து நாற்பத்தி ஐந்து வயசு இருக்கிறவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிச்சுக்கலாம். முக்கியமா இந்த வேலைக்கு தமிழ் தெரிஞ்சிருக்கணும். W W W dot Rameswaram temple dot என்ற வெப்சைட்ல போயிட்டு அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி பிறகு அதை ஃபில் பண்ணிட்டு தேவையான ஆவணங்களுடன் இணைச்சு இணை ஆணையர் அல்லது செயல் அலுவலர் அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோவில், ராமேஸ்வரம் நகர் மற்றும் வட்டம், ராமநாதபுரம் மாவட்டம் six two three five two six என்ற முகவரிக்கு நேர்ல அல்லது தபால் மூலமா அனுப்பணும். இதுக்கு அப்ளை பண்ண லாஸ்ட் டேட் மார்ச் பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் தான். இந்த மாதிரி வேலைவாய்ப்பு செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க இப்பவே way to news ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.